அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
மதுரை பழங்காநத்தத்துக்கு பக்கத்தில் வந்து வீடு வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஏழாயிரரூவா, அட்வான்ஸ் வந்து நாற்பதாயிரரூவா வரும். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. வீடு வந்து முதல் மாடி வீடு. வாடகை வந்து ஏழாயிரரூவா, அட்வான்ஸ் முப்பத்தஞ்சாயிரரூவா வரும். மெயினான ஏரியா தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி வீடை முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது, மெம்பர்ஷிப் ஒன்லி. மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து இருபத்தொம்பது ரூபா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ரெண்டு பெட்ரூம் வீடு, முதல் மாடி வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை பழங்காநத்தத்துக்கு பக்கத்தில் வரும். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.